வணக்கம் நண்பர்களே. பனாமா கால்வாய், பனாமா எங்கேயோ இருக்கிறது, நாம் எங்கேயோ இருக்கிறோம். இந்த பனாமா கால்வாய் ஒரு பிரச்சனை நம்மை எப்படி பாதிக்கும்? பனாமா கால்வாயை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று அமெரிக்க அதிபராக பதவியேற்கக்கூடிய பதவியேற்க ட்ரம்ப் இப்போ கூறுகிறார். இது எப்படி சாத்தியமாகும்? அது உண்மையிலேயே சாத்தியம்தானா? அப்படி அவர் கைப்பற்றினால் நம்முடைய நாட்டினுடைய வர்த்தகத்துக்கு அது என்ன பாதிப்பு ஏற்படுத்தும்? உலக அளவில் அது சர்வதேச அளவில் அது வர்க்கத்தை பார்த்து ஒரு வர்த்தக வணிகத்தை பார்ப்பு ஏற்படுத்தும். எப்படி? அதை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் வந்து சேரும். சரி, இந்த பனாமா கால்வாயுடைய இப்போ ஏன் ட்ரம்ப் எச்சரிக்கிறாருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். பனாமாவோட போருக்கு செல்லாமல் ஒரு காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் போடப்பட்ட ஒரு ஒப்பந்தம் தான் இந்த பனாமா கால்வாய். இது அமெரிக்க ஒப்பந்தம். சரி, இது என்ன இப்போ அவர் சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்க கப்பல்களுக்கும் போர் கப்பல்களுக்கும் மத்திய நாடான பனாமா, மத்திய அமெரிக்க நாடான ப பனாமா அதிகமான கட்டணம் வசூலிக்கிறது. இந்த கட்டணத்தை குறைக்கலைன்னா பனாமா கால்வாய் அமெரிக்காவில் கட்டுப்பாட்டில் திரும்ப ஒப்படைக்க வேண்டும், நாங்கள் கட்டுப்படுவோம் அப்படின்னு சொல்கிறார். ரைட். இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் பிரெஞ்சு அரசால் தொடங்கப்பட்டு பின்னர் நிதி பிரச்சனையினால் கைவிடப்பட்ட பனாமா கால்வாய் திட்டத்தை பல ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்கா தான் கையில் எடுத்து அதை கட்டி முடித்தது. ஏன்னா அதுக்கு ஒரு வணிக நோக்கம் இருக்குது. மிக எளிதாக பசிபிக் அட்லாண்டிக் கடல்களுக்கு இடையே ஒரு எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு இப்படி ஒரு பாதை இருக்கிறது தான் வணிகத்துக்கு எளிது. இல்லைன்னா பதினோராயிரம் கிலோமீட்டர் சுற்றி போகணும். நிறைய நேரம், பொருள் செலவு, எரிபொருள் செலவு இதெல்லாம் ஆகுன்றனால இந்த பனாமா கால்வாய் திட்டத்தை அமெரிக்கா கையில் எடுத்து கட்டி கொடுத்தது. அப்போதைய அதிபராக இருந்த தியோடர் ரூ ரூஸ்வெல்ட் இந்த பனாமா கால்வாய் நாட்டு மக்கள் பெரும் பெரும் திரும்பார்க்கு ஒரு மகத்தான சாதனையாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டார். ஆனால் ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுனா இப்போ பார்த்துக்கிடுங்க, பிறகு அதே கால்வாயை அமெரிக்கா திரும்ப கைப்பற்றும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்துக்கிறது தான் இப்போ ஒரு இதில் வருது. சரி, இந்த பனாமா கால்வாயை பற்றி சின்ன குறிப்பு. பனாமாவுக்கு மத்தியில், பனாமாங்கிற நாட்டுக்கு மத்திய அமெரிக்க நாடு பனாமாவுக்கு மத்தியில் அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடலை இணைக்கக்கூடிய எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஏற்கனவே சொன்னேன். கிட்டத்தட்ட பதினோராயிரம் கிலோமீட்டர் சுற்றி வர்றது அது க இதாகுது. எகிப்தினுடைய சூயஸ் கால்வாய் கட்டிய பெர்னாண்டி டிலோசெப்ஸ் அப்படிங்கிற தலைமையில் தான் பனாமா கால்வாயை அமைப்பதற்கான முயற்சி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் தொடங்கப்பட்டது. அது ஆபத்தான, அதை அப்படி தான் குறிப்பிடுறாங்க, அது ஆபத்தான கடுமையான நிலப்பரப்பில் வேலை செய்து கொண்ட அந்த தொழிலாளர்களை மலேரியா, மஞ்சள் காய்ச்சல், பொதுவாகவே ஒரு மனிதர்கள் கூடும் இடத்தில் தொற்று அதிகமாகும். இது போன்ற பெரும் திட்டங்கள் நடக்கும் இடத்தில் தொற்றுகள் அதிகமாக பரவக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி பிற வெப்பமண்டல நோய்கள்லாம் தாக்கி மொத்தம் இருபதாயிரம் பேர் அந்த கால்வாய் கட்டுறதுக்குள்ளே இறந்து போயிருக்காங்க. அப்போ அப்போ வந்து பனாமா வந்து அப்போ கொலம்பியாவினுடைய ஒரு மாகாணமாக இருந்திருக்கு. கால்வாய் கட்ட அமெரிக்காவுக்கு ஒப்புதல் வழங்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாவது ஒப்பந்தத்தை ஏற்க பனாமா ஏற்கவில்லை. அப்போ கால்வாய் கட்டுறதுக்கு அமெரிக்காவுக்கு ஒப்பந்தங்கிறது. இதன் விளைவாக பனாமாவின் அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் கரைகளுக்கு அமெரிக்க போர் கப்பல்களை அப்போ வந்து அமெரிக்க அதிபர் ரூஸ்வெல்ட் அனுப்பி வைக்கிறார். ஆனால் பனாமா சுதந்திரம் பெற்ற பிறகு ஒரு அரசியலமைப்பை அமெரிக்கா முன்னரே எழுதி தயார் செய்தது. மேலும் பனாமாவின் எந்த பகுதியில் தலையிடவும் பொது அமைதி மற்றும் அரசியலமைப்பு ஒழுங்கை மீண்டும் நிலைநாட்டவும் அமெரிக்க படைகளுக்கு கட்டுப்பாடற்ற உரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில். அதனால் மூணில் அந்த நவம்பரில் பனாமா சுதந்திரம் பெற்ற பிறகு விரைவிலேயே கட்டுவ கால்வாய் கட்டுமானத்தை தொடங்க அமெரிக்கா தலைமையிலான குழுவுக்கு அனுமதி அளிக்கும் ஒப்பந்தத்தில் பனாமா கையெழுத்திட்டது. இதுதான் அதனுடைய இது. ஸோ அமெரிக்க தலைமையிலான கட்டுமான பணிகளில் ஐயாயிரத்தி அறநூறு பேர் உயிரிழந்ததாக ஒரு தகவல். இருபதாயிரம் பேர் வந்து வேறு அந்த இன்டைரக்ட், இது டைரெக்டாக அதில் இருந்தவங்க இப்போ ஐயாயிரத்தி அறநூறு பேர். ஒப்பந்தம் என்ன போட்டாங்க, இது என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு வழியாக அந்த கட்டின அந்த கால்வாய் கட்டுற பணிகள்லாம் முடிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பனாமா கால்வாய் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டது. ஆனால் உடனடியாக பனாமா மக்கள் பலரும் கால்வாய் மீதான அமெரிக்காவினுடைய கட்டுப்பாடு குறித்து உடனே கேள்வி எழுப்புறாங்க. ஏன் ஏன் இந்த ஒப்பந்தத்தை வச்சு அவர் தான் டாமினேட் பண்ணணும்? இது தொடர்ந்து நீடித்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் பனாமாவில் தலையிடும் தனது உரிமையை அமெரிக்கா ரத்து செய்கிறது. முதல்ல போட்டுனாங்க இல்லையா, நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோன்னு. எழுபதுகளில் நிர்வாக செலவுகள் கடுமையாக அதிகரித்த உடனே கால்வாயின் கட்டுப்பாட்டை விட்டு கொடுக்க பனாமாவுடன் அமெரிக்க அரசுகள் பல ஆண்டு பேச்சுவார்த்தை நடத்துது. நிர்வாக செலவு இது வர போக்குவரத்துலாம் சரியில்லை. அப்போதைய அதிபர் ஜிம்மி கார்ட்டருடைய நிர்வாகம் பனாமா இராணுவ தலைவராக இருந்த ஓமர் டொரிஜோ அரசாங்கத்துடன் இணைந்து ஆலோசித்து நிரந்தர நடுநிலை ஒப்பந்தம் மற்றும் பனாமா கால்வாய் ஒப்பந்தம் இரண்டு ஒப்பந்தங்களை அமெரிக்கா செனட் சபையில் சம சமர்ப்பிப்பது ஒப்புதலுக்கான சிறந்த வாய்ப்புன்னு ரெண்டு தரப்புலையும் முடிவு பண்ணுறாங்க. எங்கே பனாமாவும் அமெரிக்கா. முதல் ஒப்பந்தம் கால்வாய் எப்போதும் திறந்திருப்பதையும் பாதுகாப்பாக இருப்பதையும் உறு உறுதி செய்வதற்கான உரிமையை அமா அமெரிக்காவுக்கு வழங்குகிறது. ரெண்டாவது ஒப்பந்தம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அன்று கால்வாயை பனாமா அரசிடம் அமெரிக்கா முழுமையாக ஒப்படைத்து விட வேண்டும் என்னும் அதில் இருக்குது. ஆனால் பின்ன அந்த ஒப்பந்தம் அதுக்கப்புறம் ரத்து பண்ணிடுறாங்க. ரைட். ரெண்டு ஒப்பந்தங்களுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் கையெழுத்திடப்பட்டு அடுத்த ஆண்டு அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு பிறகும் கூட பனாமா தலைவர் மேனுவல் நொரிகோ ஆட்சி ஆட்சியை விட்டாகிற அன்றைய அதிபர் George W H W Bush Panama மீது படையெடுத்த போதும் ரெண்டு ஒப்பந்தங்களும் அமைதி இதில் தான் இருக்குது, அமலில் தான் இருக்குது. எழுபதுகளோட பிற்பகுதியில் ஒப்பந்தங்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்ட நிலையில் கால்வாய் கட்டுப்பாட்டை பனாமாவுக்கு விட்டுக் கொடுக்கும் முடிவை அமெரிக்காவில் பாதி பேர் எதிர்த்ததாக கருத்து கணிப்புகளும் இருக்குது. ரைட். இருந்தாலும் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் கால்வாய் மீதான உரிமை பனாமா கைமாறிய நேரத்தில் அமெரிக்காவில் பாதி பேர் அதற்கு ஆதரவு தெரிவித்ததாகவும் கருத்து கணிப்புகள் இருக்குது. இப்போ ஏன் ஒரு ஆத்திரம் அடைகிறாரு ட்ரம்ப்பு? அமெரிக்காவின் க கட்டுப்பாட்டில் இருந்த காலத்தை விட பனாமா அரசினுடைய கீழ் கால்வாய் திறம்பட செயல்பட்டது அப்படின்னா சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் கால்வாய் கப்பல் போக்குவரத்து பதினேழு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. மேலும் பெரிய கப்பல்களை கால்வாய் கால்வாயில் அனுமதிக்கும் விரிவாக்கத்துக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டதுனால ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை நீடித்த அந்த விரிவாக்கத்துக்கு சுமார் அஞ்சு புள்ளி அஞ்சு புள்ளி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் செலவாயிருக்கு. ஏன்னா பெரிய கார்கோலாம் உள்ள வரும்போது கடந்த ஆண்டு ஏற்பட்ட கடும் வறட்சி இப்போ கால்வாயில் ஏற்பட்ட பாதிப்புகள் காரணமாக போக்குவரத்தை கடுமையாக குறைச்சிருக்கு. அதை பயன்படுத்துவதற்கான கட்டணத்தை, ஏன்னா போக்குவரத்து குறைஞ்சிச்சுன்னா நம்பர் ஆஃப் ஷிப்பு கம்மியானோடனே கட்டணத்தை உயர்த்திட்டாங்க. இப்போ போதுமான மழை பெய்து இயல்பு திருச்சி திரும்பிட்டாலும் இன்னும் செலவுகள் இருக்குன்றதுனால சிறப்பு பணிகளை மேற்கொள்ள அந்த கட்டண உயர்வு அவசியமாக இருக்குது. ஆனால் இந்த கட்டண உயர்வை தான் அமெரிக்கா பொறுத்து கொள்ளாமல் திட்டவட்டமாக அறிவிச்சிருக்காரு. எழுபத்தி ஏழில் போடப்பட்ட ஒப்பந்தம் முட்டாள்தனமான போடப்பட்டது, அதனால் பனாமா தங்களை நியாயமான முறை நடத்தவில்லைன்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாரு, கால்வாயின் ஒவ்வொரு சதுர மீட்டரும் பனாமாவுக்கு சொந்தமானது, இனியும் அப்படியே தொடரும். சில முக்கிய பிரச்சனைகள் எங்கள் நாட்டு எங்கள் நாட்டு மக்கள் பிளவுபட்டிருந்தாலும் எங்கள் கால்வாய் எங்கள் இறையாண்மை என்று வரும்போது நாங்கள் அனைவரும் பனாமா கொடி நின்று திரள்வோம் அப்படின்னு பனாமா அதிபர் ரோசால் முலினோ சொல்கிறார். சரி, பனாமா உடனே போருக்கு செல்லாமல் எழுபதில் போட்ட ஒப்பந்த கால்வாய் ஒப்பந்தத்தை ட்ரம்பால் ரத்து செய்ய முடியாது அப்படின்னு உலக அரசியல் நோக்கர்கள் சொல்கிறாங்க. ஏற்கனவே இஸ்ரேல் பாலஸ்தீனம், Israel Syria, Russia Ukraine அனுப்ப உலகம் போர் பதட்டத்தில் இருக்கும்போது பனாமா அமெரிக்கா பிரச்சனை இன்னும் ஒரு சில அழுத்தங்களை ஏற்படுத்துகிறது. இதில் நமக்கு என்ன வர்த்தக பாதிப்புன்னு சொன்னால் இரநூத்தி எழுபது பில்லியன் டாலர் உலக சர்வதேச அளவில் வர்த்தக பாதிப்பை உண்டு செய்யக்கூடியது இந்த பனாமா கால்வாய் பிரச்சனை. இதில் ட்ரம்ப் என்ன முடிவெடுக்க போகிறார் என்பது முக்கியமான கட்டம். எ எதுவாயினும் சர்வதேச நிகழ்வுகளை நாம் தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம். அது அதனுடைய பொருளாதார தாக்கங்கள் நம்மை தாக்காமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அதையும் கவனித்து வருகிறோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.